அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் உண்டு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யத்தக்கவை, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யக்கூடாதவை, அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் நாம் அனலைஸ் பண்ணலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் இழைக்காமல் உழைப்பை நம்பியே வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் ஓங்கு புகழ் பெற்று சிறப்பான செல்வம் பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருள் பெற்று வாழ்வில் சிறப்புற இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தருது. உங்களுடைய கமெண்ட்ஸும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறதும் மேலும் உங்களுடைய லைக்ஸ் நீங்கள் கொடுக்கறதும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உற்சாகத்தை தருது. எனவே நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நமது சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாருங்கள், இன்றைய தினத்திற்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஜூன் மாதம் பதினான்காம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல வந்து சுபகிருது வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருமையான நிலையில் சந்திர பகவான் அமர்ந்திருக்கிறாருங்க. ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறார். மேலும் இன்றைய தினம் குரு பார்வையை சந்திர பகவான் பெறுவது நமது ராசிக்கு மிகுந்த நன்மையை தருவதாக அமையுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கும் ஒரு திருப்திகரமான நாளாக அமையப்பெறும். உங்களுக்கு வெவ்வேறு வகையில் பண வரவுகள் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. உங்களுக்கு மன திருப்தி, கடன் தொல்லைகள் தீர்தல் போன்ற நல்ல நல்ல பலன்கள் இன்றைய தினம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் புரிபவர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாள் அமையுங்க. தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் கண்டிப்பாக காண முடியும். அருமையான நல்ல முன்னேற்றம் உங்களது தொழிலில் இருக்குங்க. அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. சுயதொழில் புரிபவர்கள் இப்பொழுது சுயதொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, நீங்க இப்போது தொழில் ஆரம்பிக்க ஒரு அருமையான தினமா அமையப்பெறுது. உங்களுக்கான கிரக சூழ்நிலைகள் இப்போ அருமையா இருக்கிறதுனால நீங்க கண்டிப்பாக தொழில் தொடங்கும் எண்ணத்தை நீங்கள் செயல்படுத்தலாங்க. நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்க இருக்கீங்க. இன்றைய தினம் தொழிலில் உங்களுக்கு ஏற்கனவே நடத்திட்டு இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு நாளாக அமையுது. உங்களது தொழிலை வந்து கொஞ்சம் விரிவுபடுத்தலாம், கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா இப்பொழுது தாராளமாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களது ஆரோக்கியத்திலிருந்து வந்திருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுது. மேலும் இன்றைய தினம் உங்களது உத்தியோகத்துல நீங்க அலுவலகத்துல பணிபுரியுறீங்க அப்படின்னா உங்களுடைய உத்தியோகத்துல வந்து டெம்பரரியாக இருக்கிற ஜாப் வந்து பர்மனெண்ட் ஆக வாய்ப்புகள் இருக்கு. எனவே பணி நிரந்தரம் ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினம் அன்னைக்கு அமையப்பெறதுனால அலுவலகத்தில் பணிபுரியவர்களுக்கும் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் உண்டுங்க. உங்களுடைய சகோதர சகோதரிகள் வழியாக நல்ல தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. எனவே உங்களது உடன் பிறந்தவர்களுடன் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கு. கொஞ்சம் அனுசரிச்சுப்பாங்க, நல்ல நன்மைகள் கண்டிப்பா இருக்கு. தொழிலில் இருந்து வந்திருந்த போட்டி பொறாமைகள்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா அன்னைக்கு அமையப்படுறதுனால தொழில் புரிபவர்களுக்கும் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நாளாகவே அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மனதில் வந்து சில பாரம் வந்து இருக்கலாம் அப்படின்னா நினைச்சிங்க அப்படின்னா உங்களது உறவினர்கள் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. உங்களுடைய மனபாரம் அதை தூக்கிட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஆறுதலாக இன்றைய தினம் நல்ல ஒரு பலன்களை தருவதாக உங்களது உறவினர்கள் இருப்பாங்க. உங்களுடைய பாரம் எல்லாமே கல்லாக இருக்கக்கூடிய பாரம் எல்லாமே பனிக்கட்டியாக கரைஞ்சு போகிற அளவிற்கு இன்றைய தினம் உங்களது உறவினர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு முந்தைய முயற்சிகள், உங்களது பழைய முயற்சிகள் காரணமாக இன்றைய தினம் சில வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். அது அது வந்து உங்கள் அந்த வெற்றி வந்து உங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை உங்களுக்கு இன்னும் அதிகமாக்குங்க. இன்றைய தினம் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தலாம். அதனால் நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்றைய தினம் அலுவலகத்தில் உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பணிபுரியும் திறன் வந்து மற்றவர்களால் கவனிக்கப்படும். எனவே கொஞ்சம் கவனமாக உங்களுடைய வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பாக சிறப்பான நாளாக இன்றைய தினத்தில் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் டார்க் ப்ளூ உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. அடர் நீலம் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணமாக அமையும். மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் ஏழு, நம்பர் செவன் வந்து உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக இன்னைக்கு அமையுங்க. நண்பர்களே, நம்ம Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிக்கொண்டு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் கண்டிப்பாக தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து எங்களுடைய வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் உதவிகரமாக இருக்குது. ஸோ லைக் பண்ணவங்களுக்கும் கமெண்ட் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்களுக்கும் எங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை இன்னொரு முறை தெரிவித்துக் கொண்டு நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி அன்பர்களுக்காக இப்பொழுது காணலாம். இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த முன்னேற்றங்கள் உண்டு. அது உங்களது தொழில் சம்பந்தமாக இருக்கலாம் அல்லது உங்களது உத்தியோகம் அலுவலர்கள் சம் அலுவலக வேலைகள் சம்பந்தமாக இருக்கலாங்க. நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உங்களுடைய உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய மனபாரம் குறைக்க அவர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. இன்றைய தினம் புதிய பொருட்களை வாங்கணும் அப்படின்ற ஆர்வம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வியாபாரத்துல நீங்க முதலீடுகள் செய்வீங்க. இன்றைய தினம் புதிய முதலீடுகளை வியாபாரத்தில் செய்து வியாபாரத்தை அபிவிருத்தி செய்ய ஒரு சிறந்த தினமாக அமைப்பது. அதை இன்றைய தினம் நீங்கள் செய்யலாங்க. பொருளாதாரம் பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் இன்றைய தினம் கொஞ்சம் குறையுங்க. எனவே உங்களுக்கு இருக்கக்கூடிய சில ப்ரெஷர்ஸ் வந்து இன்னைக்கு குறையக்கூடிய அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. விசாகம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தேவையில்லாத விவாதம் வேணாங்க. எந்த ஒரு பிரயோஜனமே இல்லாத, ஒரு பைசாக்கும் பிரயோஜனமே இல்லாத பேச்சு விவாதம் இதெல்லாம் தேவையே இல்லை. அந்த நேரத்தை நீங்கள் வேற ஏதாவது முக்கியமான காரியத்தில் யூஸ் பண்ணலாம், அல்லது தூங்கி எழுந்து உங்களது உடல் நலனை பேணி காக்கலாம். ஸோ நீங்கள் பயனற்ற விவாதங்கள் என்றதும் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். சமுதாய பணிகள், தொண்டு பணியில் இருக்கிறவங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல நாளாக உங்களுடைய வியாபாரத்திலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் கண்டிப்பாக இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான நாளாக அமையுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நமது வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் நீங்கள் ஏற்கனவே தெரிவிச்சிருந்தீங்கன்னா ரொம்ப நன்றி. புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே உங்களது பொன்னான கருத்துக்களை தெரிவிங்க. அது நமது வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.